இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம். மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மத்தேயு ஆறு பதினாலு. ஒரு சிறு பைபிள் கதை கேட்போம். இயேசு ஒரு உவமையை சொன்னார். ஒரு ராஜா தன் வேலைக்காரனுக்கு ஒரு பெரிய கடனை மன்னித்தார். ஆனால் அதே வேலைக்காரன் போய் தனக்கு கொஞ்சம் கடன்பட்டிருந்த இன்னொரு மனிதனை மன்னிக்க மறுத்தான். இதை கேட்ட ராஜா கோபமடைந்து வேலைக்காரனை தண்டித்தார். நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு தேவன் நம்மை மன்னித்திருக்கிறார். எனவே அதே மன்னிப்பை நாம் மற்றவர்களுக்கும் வழங்க வேண்டும். நாம் எல்லோரும் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உமது இரக்கங்களினால் இயேசு கிறிஸ்துவின் மூலம் என் பாவங்களை மன்னித்தீர், அதற்காக நன்றி. உமது அன்பும் கிருபையும் எவ்வளவு பெரியது என்பதை நினைவில் கொள்ள எனக்கு உதவும். நீர் என்னை மன்னித்தது போல மற்றவர்களை மன்னிக்க எனக்கு கற்றுக்கொடும். என் இருதயத்திலிருந்து கசப்பு, கோபம் மற்றும் பெருமையை அகற்றி என்னை உம்மை போல இரக்கமுள்ளவராகவும் பொறுமை உள்ளவராகவும் மாற்றும். கடினமான இருதயத்திற்கு தோன்றினாலும் மன்னிப்பதை தெரிந்து கொள்ள எனக்கு உதவும். அது மற்றவர்களையும் என்னையும் விடுவிக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.